லாய் அம்மா மா, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
என்னைக்கா?
ஆ
இதோ வந்துட்டேன். இன்னைக்கு
ஆ
வெண்பொங்கல் போட்டு உளுந்த வடை வச்சு சாப்பிட்ருவோமா?
ஆ
இன்னைக்கு வெண்பொங்கல் தாங்க செய்ய போறோம். நான் ரொம்ப சிம்பிளா தான் செய்வேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு
பாத்துடலாம்.
பார்த்துடலாம்.
மயிலுமா நல்லா பிடிச்சிக்கோ, கீழே போட்டுறாத.
இன்னைக்கு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்குலாம் ஒரு ரகசியம் சொல்றேன். நான் இவ்வளோ நாள் வெண்பொங்கல் செய்கிறேன், ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். மாமா சாப்பிடுவாங்க நல்லா இருக்குன்னு. ஆனா நான் பச்சரிசியில தான் வெண்பொங்கல் செய்கிறேன்னு மாமாக்கு தெரியவே தெரியாது. என்னைக்கோ ஒரு நாள் எதர்ச்சியா பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் கேட்காங்க, நான் டெய்லி பச்சரிசியில தான் செஞ்சு தருவேன், நீங்க தான் இந்த அரிசியை நினைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு. சாப்பாட்டு அரிசி தான் செஞ்சு கொடுக்குறேன்னு நினைச்சு சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. பச்சரிசி சாப்பிட்டா அவங்களுக்கு சேராதாமா, ஆனா தெரியாம சாப்பிட்டா ஒத்துக்குருமா. இது என்ன நியாயம் நீங்களே சொல்லுங்க. ஒரு டம்ளர் போதும்ல?
ஒரு டம்ளர் தண்ணி நல்லா கலக்கிடுவோம்.
அந்த பிஞ்சு கையில எதை செஞ்சாலும் பாக்குறதுக்கே அழகா இருக்கு. அப்படியே அரிசிக்கு வலிக்காம தொட்டும் தொடாம பாப்பா கழுவுது. போதும் தங்கம்.
அப்பாக்கு இன்னைக்கு நீதான் சமையலா மயில?
அரிசியை நல்லா ஊற வச்சிருவோம். அம்மா மூடிட்டாங்க.
இஞ்சியில நல்லா தோலை எடுத்து கழுவிட்டு பொடுசு பொடுசா நறுக்கி வச்சுக்கணும். வத்தலை ரெண்டு மூணா பிச்சு வச்சுக்குவோம். என்ன மயிலு பண்ற? வத்தலோட சண்டை ஓட்டுட்டு கிடக்கு.
என்ன பண்ற மயிலு?
அப்படியே கண்ணை தடைச்சுக்கண்ணே. என்ன பண்ற?
அப்பாடி பிச்சிருச்சு.
சாதிச்சுட்ட. ஈஸியா வந்திருந்தாங்க. ஆமா, என்ன இந்த வத்தல் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
கொஞ்சமா முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா மல்லிச்செடி. இந்த எல்லாத்தையும் போட்டு வெண்பொங்கல் செய்ய போறோம்.
சட்டி காயவும் எண்ணெய் ஊத்திக்குவோம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், மிளகு போட்டு நல்லா பொரியவும் சீரகம் போட்டுக்குவோம்.
எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி, முந்திரி பருப்பு, வத்தல், மல்லிச்செடி, கருவேப்பிலை. நெய் போட்டு நம்ம வதக்குறோம், வாசனை சூப்பரா இருக்கு. அதே மாதிரி வெண்பொங்கலுக்கு நிறைய பேர் பாசிப்பருப்பு போடுவாங்க. எனக்கு வந்து பாசிப்பருப்பு சேர்த்து செய்யறது பிடிக்கல. ஒரு தடவை செஞ்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் வெறும் பச்சரிசி மட்டும் தான் போட்டு செய்ய போறேன். இதெல்லாம் நல்லா பொரியவும் நம்ம ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். இப்போ அந்த ஒன்றரை ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் கணக்கு தண்ணி வச்சு ஊற்றிக்குவோம். வெண்பொங்கல் வந்து நல்லா குழைவா இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனாலதான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கிறோம். கொஞ்சமா துளுப்பு. வெண்பொங்கல்ல மஞ்சள் பொடி போடுவாங்க. பாப்பா கிட்ட போடவான்னு கேட்டா, எம்மா வெண்பொங்கல் வெள்ளையாதாமா இருக்கணும், நீங்க மஞ்சள் பொடி போட வேணாம்னு சொல்லிருச்சு. அதனால நான் எனக்கு மஞ்சள் பொடி போடல.
அம்மா, நல்ல அரிசி ஊறி இருக்கா, எடுத்து போடுவோமா குக்கர்ல?
ஊறிடுச்சு, எடுத்து போட்டுருவோமா? வெண்பொங்கலுக்கு காம்பினேஷனா எப்பயுமே எனக்கு உளுந்த வடை இருந்தாதான் பிடிக்கும். அதனால உளுந்த ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்கேன். அப்பதான் நம்ம மிக்சியில ஆட்டும் போது சூடேறாம இருக்கும். கிரைண்டர்ல ஆட்டி போடுறதை விட மிக்சியில ஆட்டி போட்டோம்னா இன்னும் வடை சுத்தமாக எண்ணெயே குடிக்காம சூப்பராக வரும். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நல்லா மிக்சி ஜாரை சுற்றி எண்ணெய் தடவிக்குவோம். கொஞ்சமாக கையில் எண்ணெயை ஊற்றி நல்லா தடவி விட்டாதான் ஜாரில் ஒட்டாமல் வரும் மாவு. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் தடவி வச்சுக்குவோம், இந்த கத்தியில் எல்லாத்துலையும்.
தண்ணி கொதிச்சிருச்சு, அரிசியை போடலாம்.
ஊற வச்சு எடுத்து வச்சிருக்க அரிசி அப்படியே போட்டுக்கலாம். அரிசியை போட்டாச்சு. குக்கரை மூடி ஒரு நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டுக்கலாம். ஊற வச்சிருக்க உளுந்தை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்குவோம். அப்படி சப்போஸ் மிக்சியில நீங்க வைக்கல, நேரம் இல்லைன்னா கொஞ்சமா ஐஸ் வாட்டர் இல்லைன்னா ரெண்டு ஐஸ் கட்டி போட்டு ஆட்டினா சூப்பரா இருக்கும். மிக்சியில பாருங்க எவ்வளவு கெட்டியா மாவாட்டி இருக்கோன்னு. நல்லா வலுவலு நாட்டி இப்படி எடுத்து வச்சுக்குவோம்.
வடை போடுறதுக்கு உளுந்த மாவுல நம்ம பொடுசு பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், நம்ம சின்னதா கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமா ஜீரகத்தை கையிலே நசுக்கி போட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமா பெருங்காயத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டோம்னா தான் கொஞ்சம் அந்த வடை கிறிஸ்பியா கிடைக்கும். போடாமலும் செய்யலாம், நல்லா மெதுவாக தான் இருக்கும். நல்லா இப்படி அடிச்சு அடிச்சு பிசைஞ்சுக்குவோம். அப்பதான் வடை நல்லா சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சமாக அப்படியே மாவை எடுத்து கையிலேயே லைட்டாக நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு உள்ளே போட்டுக்குவோம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, அப்படியே வடையை திருப்பி விட்டுக்குவோம். சுத்தமாக வடை பாருங்க எப்படி மிதக்குதுன்னு, அடியில் இத்திரி கூட ஒட்டலை. வடை நல்லா சூப்பராக ரெண்டு பக்கமுமே வெந்துருச்சு, அப்படியே எடுத்துக்குவோம். நான் போட்ட வடையில ஓட்டை சரியா வரலையா, அதனால மாமா கொண்டாமா நான் ஒரு நாலு வடை போடுறேன்னு வாங்கி போடுறாங்க. பாப்போம் மாமா போடுற வடை எப்படி வருதுன்னு.
மாவு
மாமா ரொம்ப கஷ்டப்படுறாங்க வடை போட. கொஞ்சமா எடுங்க மாமா. ஒரு வடைக்கு மாவை எடுக்க முன்னையே அடுத்த வடை அங்க ரெடி ஆயிடுச்சு.
என்ன போண்டா மாதிரி விழுகுது.
கை பத்திரம் மாமாய். போடும்போது நாங்க என்னமோ மாதிரி இருக்கு, ஆனா வடை வெந்ததுக்கு அப்புறம் நல்லா பெர்ஃபெக்டா வருது. ஒட்டிக்கிச்சா? ஒரு வடை போட்டு ரெண்டு நிமிஷம் கேப் விட்டு போட்டுக்கலாம்ல. வந்துரும் வந்துரும் விடுங்க, ரெண்டு நிமிஷம் கழிச்சு அதுவாகவே பிரிஞ்சிரும். அந்த அங்கிட்டு இருக்க வடை வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன் மாமா. அதுதான். வாவ், நல்லா இருக்கு. உளுந்த வடை இந்த மேலே இருக்க பார்த்தீங்களா, இது மாமா இப்போ லாஸ்ட்டாக போட்டது நல்லா பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. இங்கே தேங்காய் சட்னி, கொஞ்சமா சாம்பார். சாம்பார் மொத்தமே இவ்வளவுதாங்க வச்சேன். இதை எப்படி வச்சேன்னா ரெண்டு ஸ்பூன் தான் வீட்டுல பருப்பு துவரம் பருப்பு இருந்துச்சு. அந்த ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டு குக்கர்ல ஒரு நாலு விசிலை விட்டு எடுத்து கடைஞ்சி தாளிச்சு வச்சிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு இன்னைக்கு டேஸ்ட் பண்ணணும். எல்லாமே ரெடியா இருக்கு. இப்போ வாங்க மெயின் டிஷ்ஷான வெண்பொங்கல் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
ம் ம் ம்.
நல்லா குழஞ்சிருச்சு. இங்க பாருங்க, அடி பிடிச்சிருக்கா? இல்ல சுத்தமா பிடிக்கல. நான் கூட அடி பிடிச்சிருக்குமோன்னு பயந்தேன். நல்லா அடி விட்டு அப்படியே சுத்தி கிண்டி விட்டுக்கும். திறந்தோடனே அதோட வாசனை அப்படி வருதுங்க. சூப்பரா இருக்கு. நல்லா கம்ம கம்மன்னு இருக்குன்னா மாமா.
அம்மா சாப்பிட்ற வாரானு.
ஆ வச்சு தரேன் மாமா, சாப்பிடுங்க. மாமாக்கு வேலைக்கு வேற டைம் ஆயிடுச்சு, ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. வெண்பொங்கல் பாருங்க சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மாமாக்கு பக்கத்துல ஒரு உளுந்த வடை, நம்ம செஞ்சு வச்ச சாம்பாரை நல்லா கலக்கி விட்டுட்டு அதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார், கொஞ்சமா அதுக்கு மேலேயே அப்படியே தேங்காய் சட்னி. நல்லா சூடா இருக்கிற வெண்பொங்கல் அப்படியே மாமா உடைச்சு. எப்படி மாமா இருக்கு
அடாடாடாடா, என்ன ருசியாக இருக்குது.
வடை? சாம்பார் எப்படி இருக்கு?
செம்ம ருசி சாம்பார்.
இன்னைக்கு என்னடா தம்பி பாப்பா காணோன்னு பார்க்காதீங்க. பாப்பா தனியாக சாப்பிட போறேன்னு உட்காந்துருச்சு. தம்பியை சாப்பிட கூப்பிட்டதுக்கு அவன் என்கிட்ட ஒரு பதில் சொன்னான் தெரியுமா? என்ன சொன்னான்னா, எம்மா நான் இன்னைக்கு சாப்பிட வரல வீடியோக்கு, நாளைக்கு வர்றேன் அப்படின்னா. ஏண்டான்னு கேட்டா, சார் படிக்க போறாங்களாமா, படிக்கிறதுக்கு நிறையா இருக்காமா, லீவு பரீட்சை லீவுல படிக்கிறதுக்கு சாருக்கு நிறையா இருக்கான், நாளைக்கு எக்ஸாம் இருக்காமா, அதனால படிக்கணுமா வரலைன்னு சொல்லிட்டியா. ஸ்கூலுக்கு போகும்போது புக்கை தொடுறான்னா படிக்கிறதே கிடையாது.
தூங்கி தூங்கி விழுவான்.
ஆமா, ஹோம்ஒர்க் நோட்டை எடுத்தாலே தூங்கிறது. இப்ப இருபத்தி நாலு மணி நேரமும் புக்கும் கையுமா இருக்கிறது. எப்படிலாம் நடிக்கிறாங்க.
வெண்பொங்கல் பயங்கரமான டேஸ்ட்டுங்க. நான் என்னமோ என்ன இந்த பிள்ளை என்ன வெண்பொங்கல் நல்லா சரியாக வைக்கிறதா இல்லையான்னு பார்த்தேன். ஆனால் டேஸ்ட்டு
அதே மாதிரி எத்தனை பேர் நான் மாமாக்கு வெண்பொங்கலை பச்சரிசியில செய்யலாமான்னு சொல்லி ஏமாத்தி கொடுத்த மாதிரி உங்களோட ஹஸ்பண்டை எத்தனை பேர் ஏமாத்தி சாப்பிட வச்சிருக்கீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எதை எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்க.
சட்னி வேணுமா மாமா? கேட்க வேண்டியதானே.
சூடாக இருக்குமா?
அப்படியா? சரி, நான் போய் மாமாக்கு சட்னி சாம்பார் ஊத்துறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. பாய். பெல் அடிக்குங்க.
எங்கிட்ட அந்த சவுண்டு வருதே மயிலே. ம்.
என்ன பண்ணுதுன்னு பாக்குறீங்களா மயிலு? அக்கா என்னக்கா பண்றீங்க?
வடை சாப்பிட்றேன்.
எங்க தம்பி படிச்சுக்கிட்டு இருக்கா, உட்கார்ந்து அக்கா ஊட்டி விட்டுக்கிட்டே சாப்பிட்றாங்க. பாய் சொல்லிருங்க ரெண்டு பேரும்.
பாய்.